தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله يحب المحسنين، صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏகநாயனின் திருவருளால் வார்த்தைகளை துவங்குகிறேன். அண்ணல் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் தம் கிளையார்கள் மீதும் அவர்களின் நேர்வழியை பின்பற்றி வரக்கூடிய ஒவ்வொருவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் ச சமாதானமும் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாய் அருள்மழையாய் பொழியட்டுமாக என்கிற முகமன் கூறி சபையோருக்கு சலாம் கூறி வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த இமாம்கள் பேரவையினுடைய மீலாது மாநாட்டினுடைய முதல் அமர்வினுடைய தலைவர், நெறியாளர், வரவேற்புரை மற்றும் வாழ்த்து வழங்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களையும் வாழ்த்தியவனாக, அவர்களுக்கு நன்றி கூறியவனாக, இந்த மணவிழாவிலே வந்திருக்கக்கூடிய மணாளர்களுக்கும் அவர்களுடைய இல்லத்தார்களுக்கும் சுற்றாத்தார்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இமாம்கள் பேரவையினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வார்த்தைகளை துவங்குகிறேன். எனக்கு முன்னால் பேசிய முன்னாள் முத்தவல்லி சாஹிப் அவர்கள் அற்புதமான பல கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த தகவலை சொல்லுவதற்கு முன்னால் ஆரம்பமாக இந்த இமாம்கள் பேரவையினுடைய மீலாது விழாவிலே மணவிழா காணும் இந்த மணாளர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் வாழ்த்திய துஆவை கொண்டு வாழ்த்தி, பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபீ கைரி வ ஆஃபியா. அல்லாஹ் இந்த மணாளர்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் நிறைவாக பரக்கத்தாக தந்தருள் புரிவானாக.
அல்லாஹ் ரசூலுடைய பாதையில், அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்த பிடித்தமான வழியில் வாழுவதற்கு அந்த இருவரையும் அல்லாஹ் நெருக்கமாக்கி சேர்த்து வைத்து அருள் புரிவானாக என்று வாழ்த்து கூறியவனாக வார்த்தைகளை துவங்குகிறேன். இன்றைக்கு நமக்கு மத்தியில் மிக அத்தியாவசியமான ஒன்று என்று சொன்னால் ஐக்கியம், ஒற்றுமை. நாம் பதில் கூறுகிறோமோ இல்லையோ, நம்மை சார்ந்து நம்மை புரிந்தவர்கள் நமக்காக பதில் சொல்ல காத்திருக்கிறார்கள், பதில் கூறுகிறார்கள். அவர்களின் கண்ணியம் கருதி அவர்களை கண்ணியப்படுத்தி அவர்களுக்கு இணக்கமாக நாம் அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வார்த்தை. அதே போல இன்றைய சூழலில் பள்ளிவாசல்கள், பள்ளிவாசலில் உள்ள கட்டமைப்பு, ஜமாத்தினுடைய அமைப்பு என்பதுவெல்லாம் பெரும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஒரு ஜும்மா வசூலை பற்றி சொன்னார்கள். ஒரு ஜும்மா பயானை நாம் எந்த அளவுக்கு பார்க்கிறோம்? பல்வேறு இமாம்கள், எல்லா இமாம்களும் ஜும்மா பயான்களை பேசுகிறார்கள். ஆனால் பேசப்படுகின்ற பழைய ஏறத்தாழ ஒரு இரண்டாயிரத்திற்கு முன்பிருந்த ஜும்மா மேடைகள் என்பது வேறு, இரண்டாயிரத்திற்கு பின்பு வந்துவிட்ட ஜும்மா மேடைகள் என்பது வேறு. ஆனால் அந்த ஜும்மா மேடைகளில் பேசப்படுகின்ற தகவல்களுக்கொப்ப முன்னால் அமர்ந்திருப்பவர்களின் நிலை என்றைக்கும் மாறவே இல்லை என்பதுதான் இன்றைய நிதர்சன உண்மை. பயான ஆரம்பிக்கிறப்ப வெறும் ஒரு நாலு பேர் அல்லது பத்து பேருக்கு உட்பட்டு மட்டும்தான் அமர்ந்திருக்கிறார்கள். அப்ப ஒரு வாரம் முழுக்க இந்த உலகளாவிய பல்வேறு விஷயங்களை, பல்வேறு தலைப்புகளை அலசி ஆராய்ந்து அது தொடர்பான ஒரு மாபெரும் ஒரு கருத்தொற்றுமையை எடுத்து இந்த ஜமாத்திற்கு, நம்முடைய சமுதாய மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் ஆவலோடு வரக்கூடிய அந்த இமாமுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லும் போதே ஏதோ டயர்ல காத்து புடுங்கி விட்ட மாதிரி புஸ்வானமாகி போய்விடுகிறது. யாருமே இல்லை. வயசான வெண்ணிற தாடிகள் குச்சி ஊண்டிட்டு வந்து அல்லது சேர்ல உட்கார்ற ஒரு பத்து பேர் முன்னால உட்கார்ந்துருப்பாங்க. இப்ப இந்த மாதிரி சூழல்களில் எந்த தகவல்களை எதை இந்த சமூகத்திற்கு சொல்லுவது, நாம் சொல்லுகின்ற தகவல்கள் இந்த சமூகத்தில் எப்படி எடுபட போகிறது? வருபவர்கள் எல்லாம் ஒன்னு இருபத்தஞ்சுக்கு தான் கரெக்டா பயான் முடிக்கிறப்பதான் உள்ள என்ட்ரி அப்படிங்கிற இந்த பண்பாடு இன்று வரை மாறவே இல்லை. இது மாற வேண்டும், இது மாற வேண்டும். மார்க்க விழிப்புணர்வு, மார்க்கம் தொடர்பான பல்வேறு தகவல்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய மொஹல்லாவில் நீங்கள் எங்கு ஜும்மா தொழுகிறீர்களோ அந்தந்த ஜும்மாக்களில் ஒரு மணிக்கு பயானுக்கு முன்பாகவே நீங்கள் எந்த பள்ளியில் வேண்டுமானாலும் சென்று அமருங்கள். ஆனால் அந்த பள்ளியில் அந்த வாரத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய நடைபெறக்கூடிய சுட சுட உண்டான பல்வேறு தகவல்களை பேசக்கூடிய இமாம்கள் இன்றைக்கு நிறையவே இருக்கிறார்கள். ஆனால் அதனை கேட்பதற்கான ஜமாத்துகள், பொறுப்பாளர்கள் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டார்கள். எனவே ஐக்கியம் என்பது அங்கிருந்தே பாழ்படுகிறது. சஹாபாக்கள் பள்ளிவாசலில் தான் எல்லாவற்றையுமே பெற்றார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த பள்ளிவாசலை நாம் பல ஊர்களில் பாத்ரூம் லெட்டினுக்கு மட்டும் வச்சிருக்கிறாங்க, பல பேர் அப்படி வச்சிருக்கிறாங்க. சில இடங்கள்ல தொழுகைக்காக மட்டும் தொழுது முடித்தவுடன் இழுத்து பூட்டி விட்டு அடுத்த பாங்கு சொல்லும் வரை பூட்டப்பட்ட பள்ளிவாசலை வைத்திருக்கிறார்கள். இப்படி பல டிசைன்கள், எந்த விதமான நலத்திட்டங்கள், செயல்பாடுகள் பள்ளிவாசல்களில் பார்க்க முடிவதில்லை. ஆனால் அதற்கெல்லாம் முன்னுதாரணமாக தமிழகத்திற்கே ஒரு முன் எடுத்துக்காட்டு நம்முடைய சேலம் மாவட்டம் என்று சொல்லலாம். பல்வேறு விஷயங்களை, பல்வேறு தகவல்களை நம்முடைய பள்ளிவாசல்களின் மூலமாகவே இன்றைக்கு சேலம் மாவட்டத்தின் பல பள்ளிவாசல்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறது. பள்ளிவாசல்கள்ல முதல்ல இந்த ஜமாத்தினுடைய கட்டமைப்பு என்பது கட்டாயமாக தேவை. ஜமாத்தினுடைய கட்டமைப்பு, பள்ளிவாசலுக்கு உண்டான ஜமாத்தார்களுடைய உறுப்பினர் எண்ணிக்கை, அந்த உறுப்பினர்களில் ஆண்கள் எத்தனை பேர், பள்ளிவாசல் ஜமாத் இந்த ஒரு மொஹல்லா ஜமாத்னா அந்த மொஹல்லாவுக்கு கட்டப்பட்டவங்க எத்தனை பேர், ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், குழந்தைகள் எத்தனை பேர், படித்த பட்டதாரிகள் எத்தனை பேர், முதியவர்கள் எத்தனை பேர், விதவைகள் எத்தனை பேர், ஆதரவற்றோர் எத்தனை பேர், அனாதைகள் எத்தனை பேர், இப்படி அரசு அலுவலர்கள் அதிகாரிகள் எத்தனை பேர் என்கின்ற தகவல்கள் எல்லாம் நாம் திரட்டு செய்து அதனை நாம் ஒரு ஃபைலாக வைத்து பராமரிக்க வேண்டும். நலத்திட்டங்கள், நல உதவிகள் என்பதுவெல்லாம் ஏற்பாடு செய்கின்ற பொழுது இந்த ஃபைலிலே நம்முடைய மொஹல்லாவாசிகளில் யார் யார் எப்பந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்களின் மூலமாக உதவிகளை கேட்டு பெற முடியும். இருப்பவர்களிடத்திலே கேட்டு பெற்று இல்லாதவர்களுக்கு நாம் நம்முடைய மொஹல்லாவிலேயே வழங்க முடியும். இன்றைக்கு இது போன்ற ஒரு கட்டமைப்பு என்பது எந்த மொஹல்லாவில் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்ப இந்த ஐக்கியம் என்பதை நாம் கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு மொஹல்லாவாசிகளுடைய பள்ளிவாசல்களில் இந்த ஐக்கிய கூட்டமைப்பை உருவாக்குவது போல் மொஹல்லாக்களை பயன்படுத்துகின்ற ஜமாத்தார்களும் அந்த பள்ளிவாசலை பிரயோஜனப்படுத்துவதில் முக்கியத்துவம் காட்ட வேண்டும். பள்ளிவாசல்ல ஜும்மாவுக்கு ஒரு தடவை மட்டுமே பள்ளிவாசலின் பக்கம் எட்டி பார்ப்பது, பாட்டிலில் கடைசியா போட்ட கல்லு மாதிரி லாஸ்டா வந்து கடைசி சப்புல உட்கார்ந்து சலாம் கொடுத்த உடனே எப்படி பாட்டில சாஞ்ச உடனே கல்லு மொதோ கல்லா வெளியே போய் விழுகுதோ அந்த மாதிரி மொதோ ஆளா எந்திரிச்சு வெளியே ஓடி போய் விடுவதால் அந்த ஜமாத்துக்கும் அந்த பள்ளிவாசலுக்கும் அந்த கடைசியா வந்து பஸ் ஸ்டாப் ஒரு ஆளுக்கும் எந்த தொடர்பு எதுவுமே இருக்காமல் போய்விடும்.
இன்னும் பல வீடுகள், பல குடும்பங்கள் பள்ளிவாசல்களில் எந்த மொஹல்லா எந்த ஜமாத்துன்னு தெரியாத அளவுக்கெல்லாம் குடும்பங்கள் இருக்கிறார்கள். காரணம் என்ன? ஏதோ ஒரு காட்டுல எங்கேயோ ஒரு மூலையில இன்ஸ்டால்மெண்ட்ல இந்த மாதிரி விலை கம்மியா ஒரு நகர் போட்டிருக்கான், அங்க போட்டிருக்காங்க, இதை போட்டிருக்காங்கன்னு சொல்லி அதனை வாங்கி அங்க போய் ஏதோ ஒரு குடிசையோ ஓடோ கட்டி மனித சஞ்சாரமே இல்லாத, இஸ்லாமிய வாடையே இல்லாத இடத்தில் அவர்கள் குடியிருப்பதால் ஒரு அடுத்த தலைமுறையே இஸ்லாத்தை பற்றிய நாலேஜே இல்லாத ஒரு குழந்தைகள் அங்கே உருவாகி விடுகிறார்கள். இப்ப இதுவெல்லாம் வீட்டில் உள்ளவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயமான ஒன்று. நம்முடைய இஸ்லாம் மேம்படுவது, நம்முடைய கலாச்சாரம் மேம்படுவது, நம்மிடத்தில் மார்க்கப்பற்றுதல் மேம்படுவது என்பது எல்லாம் பள்ளிவாசலோடு தொடர்பில் இருக்கும் பொழுதுதான், பள்ளிவாசலில் தொடர்புள்ளவர்களோடு நாம் தொடர்பில் இருக்கும் பொழுதுதான், இஸ்லாமிய சஞ்சாரத்தோடு சேர்ந்து வாழும் பொழுதுதான் மார்க்க விழுமியங்கள் என்பதுவெல்லாம் நமக்கு தெளிவாக கிடைக்கும். அதிலிருந்து நாம் சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ள முடியும். இப்படி மார்க்கத்தை விட்டும் மார்க்கத்தை ஒட்டியவர்களை விட்டும் நாம் தூரமாகி செல்லுகின்ற பொழுதெல்லாம் ஐக்கியம், இஸ்லாமிய ஒற்றுமை என்பதை கடந்து நாம் தூரமாகி விடுகிறோம். அப்ப இது போன்ற நபர்கள் எல்லாம் மார்க்கத்திலிருந்து அப்பாற்பட்டவர்களாய், மார்க்கத்திலிருந்து புறந்தள்ளப்பட்டவர்களாய், புறமுதுகிட்டு ஓடியவர்களாகவே ஆகி போய்விடுகிறார்கள். இவர்கள்தான் பல சமயங்களில் இந்த கழுகுகளுக்கு சிக்கும் கோழி குஞ்சுகளாக மாறி போகிறார்கள் என்பதுவெல்லாம் நிதர்சன உண்மை. ஆகவே மஸ்ஜிதினுடைய ஐக்கியம் என்பது இன்றைய காலத்தின் கட்டாயம். உங்களின் எந்த தேவையாக இருந்தாலும் பள்ளிவாசலை அணுகுங்கள். பள்ளிவாசலில் தொழுது இரண்டு ரக்காத்து தொழுது அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். உங்களுடைய சிரமங்கள், சூழ்நிலைகள், அதற்கான உதவிகள், வழிகாட்டல்கள் என்ன? உடனே பள்ளிவாசல்ல போய் நீ பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டா எனக்கு கடன் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது அல்ல. அதற்கான வழிகோள்கள், வழிகாட்டல்கள், நீ கடன் வாங்காமல் எப்படி உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்பதற்கான நல் வழிகாட்டல்களை பள்ளிவாசலிருந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் நிறையவே இருக்கிறார்கள். எனவே எல்லா தேவைகளுக்கும் பள்ளிவாசலோடு தொடர்புள்ளவர்களாக இருப்போம். அல்லாஹ் எவ்வழியிலே வாழச் சொல்லியிருக்கிறான் அவ்வழியிலே வாழ்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறைப்படி வாழக்கூடிய சிறப்பான வாழ்க்கையை பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.